الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. وقال النبي صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح أحب إلى الله فيهن من هذه الأيام، يعني عشر ذي الحجة. قالوا: ولا الجهاد في سبيل الله؟ قال: ولا الجهاد في سبيل الله إلا رجلا خرج بنفسه وماله ثم لم يرجع من ذلك بشيء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين إلى يوم الدين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, உன்னதமான அல்லாஹுடைய கடமையாகிய ஜும்மாவுடைய இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய வருகையை கபூல் செய்வானாக. அதை போன்று நாம் ஈது பெருநாளுடைய நெருக்கத்திலே இருக்கிறோம். இந்த நாள் இந்த மாதத்துடைய துல்ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப பத்து நாட்கள் இருக்கிறது. இது அல்லாஹுடைய பார்வையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா அவனுடைய பார்வையில் முக்கியத்துவம் உள்ள வஸ்துக்களை குர்ஆனிலே சத்தியம் செய்து ஏதேனும் ஒரு விஷயத்தை கூறுவான். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வருவதாக இருந்தால் அவனுடைய பார்வையில் எது மதிப்பு மிக்கதாக இருக்கிறதோ, மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ, அதன் மீது சத்தியம் செய்துவிட்டு அவன் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை சொல்லுவான்.
வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக என்று சொல்கிறார். காரணம், காலம் அது அல்லாஹுடைய பார்வையில் மிகவும் பொறுமதி உள்ளதாக இருக்கிறது. இதை போன்று பல விஷயங்களை சத்தியம் செய்யக்கூடிய அல்லாஹ் வல் ஃபஜ்ர் வலயாலின் ஆஷிர், காலை பொழுதின் மீது சத்தியமாக என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான் பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. அந்த பத்து இரவுகள் என்ன என்பதை ஹதீஸிலே நமக்கு விளக்கப்படுகிறது. அந்த பத்து இரவுகள் என்பது இந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து இரவுகள். இந்த பத்து இரவுகள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், துல்ஹஜ் மாதத்துடைய பத்து, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களை தொடர்ந்து செய்பவர்களாக இருந்தார்கள், தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிலே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் மாதம் மாதம் ஐயாமுல் பீத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மூன்று பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்து இந்த நோன்புகளை தொடர்படியாக பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு மாதமும் அதை விட்டுவிடாமல் இஸ்திகாமத்தாக பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று ஆசுராவுடைய நோன்பு ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய முஹர்ரம் மாதம் பத்தாவது தினத்தன்று ஒன்பது பத்து அந்த நோன்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வருடமும் அதை பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று சுபுஹுடைய முன் சுன்னத்து அதையும் ஒவ்வொரு தினமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போன்று இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்கள், பத்தாவது நாள் பெருநாள் தினம், அந்த நாளில் நோன்பு பிடிப்பது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது. அதற்கு முந்தைய ஒன்பது நாட்கள் நோன்பு பிடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் அதை அதை கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். அதே போன்று ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஆரம்பமாக ஓதி காட்டப்பட்ட ஹதீஸ், நல்ல அமல் செய்வது ஒவ்வொரு அதற்குண்டான நாள் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் என்று இருக்கிறது. ஆனால் நல்ல அமல் செய்யக்கூடிய நாட்களிலேயே அல்லாஹுக்கு மிக பிரியமான நாட்கள் என்று சொன்னால் அது இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாட்கள் என்பதாக வந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முக்கியமாக இந்த நாளிலே இந்த நாட்களில் தான் ஹஜ்ஜுடைய அமல்கள் நிறைவேறுகிறது. நாம் சென்ற வாரம் பார்த்திருந்தோம், ஹஜ்ஜுடைய அமல் என்பது அல்லாஹுடைய நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அடிப்படையில் செய்யப்படக்கூடிய ஒரு அமல் என்பதை நாம் விளங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நேசத்தை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சோதித்தான். அல்லாஹ் தாலாவுடைய நேசம் இந்த ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது மிகைத்திருக்கிறதா அல்லது மற்ற விஷயங்களுடைய நேசம் மிகைத்திருக்கிறதா என்பதை அல்லாஹ் தாலா சோதித்தான். அப்படி சோதிக்கக்கூடிய வேளையில முதலாவதாக நாம் சொன்னோம், உயிரின் மீது அவர்களுடைய உயிர் முக்கியமா அல்லாஹ் அல்லது அல்லாஹுடைய நேசம் முக்கியமா என்ற அடிப்படையில் ஒரு சோதனை வரும்போது அவர்கள் தன்னுடைய உயிரை அல்லாஹுக்கு முன்னால் சமர்ப்பித்தார்கள். தீ குண்டத்திலே தூக்கி எறியப்படுவதற்கு தன்னை அவர்கள் தயார்படுத்தி கொண்டார்கள். கிஞ்சிற்றும் அவர்கள் அதிலிருந்து பின்வாங்கவில்லை. அல்லாஹுக்காக என் உயிர் போவதாக இருந்தால் அதை நான் கொடுப்பதற்கு முழுமையாக தயார். அல்லாஹுக்கு என் உயிர் வேண்டுமா? அல்லாஹ்வுடைய நேசத்துக்கு முன்னால் என்னுடைய உயிர் துச்சமானது, அதை நான் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன் என்ற அடிப்படையில தன்னை முழுமையாக சமர்ப்பித்தார். அதே போன்று அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பெரிய பொருள் செல்வத்தை கொடுத்தான். எந்த அளவுக்கு பொருள் செல்வம் என்று சொன்னால், இரண்டு மலைகளுக்கு மத்தியில் உள்ள பள்ளத்தாக்கு நிரம்ப அவர்களுக்கு ஏராளமான ஆடுகள் சேர்ந்து இருந்தன, குவிந்து இருந்தன. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா பொருள் செல்வத்தை கொடுத்தான். இப்பொழுது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை உன்னுடைய நண்பராக தேர்ந்தெடுத்திருக்கிறாய், நண்பராக தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு இவரிடத்திலே என்ன தகுதி இருக்கிறது, எந்த அடிப்படையில் இவரை நீ நண்பராக தேர்ந்தெடுத்தாய் என்பதாக கேட்கும்போது அல்லாஹ் தஆலா மலக்குமார்களிடம் கூறுவான், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் அவரை போய் சோதித்து பாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புகிறான். இப்பொழுது ஒரு மலக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பள்ளத்தாக்கில இருந்து கொண்டிருக்கிறார்கள், தன்னுடைய பிராணிகளோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மலக்கானவர் அந்த இடத்தில் வந்து அழகான ஒரு தஸ்பீஹை ஓதுகிறார். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ். சுப்பூஹுன் மிக பரிசுத்தமானவன், குத்தூசுன் இன்னும் மிகவும் அதிகம் பரிசுத்தமானவன், ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் அவன் நம்முடைய இரட்சகனாகவும் இருக்கிறான், எல்லா மலக்குமார்களுடைய இரட்சகனாக இருக்கிறான், இன்னும் ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த மலக்காகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரப்பாக இருக்கிறான் என்ற இந்த ஒரு திக்ரை அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காதில் விழும்படி சொல்கிறார்கள். தூரத்தில் இருந்து சொல்கிறார்கள். தோற்றத்தில் மனிதனாக இருக்கிறார்கள், ஆனால் உண்மையில் அவர்கள் மலக்கு. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவர் மலக்கு என்பது தெரியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நேசத்திலே தாவத்தை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல தரப்பிலும் அவர்களை ஏற்பதற்கு தயாராக மக்கள் இல்லை. அவர்கள் சிலை வணக்கத்திலும் இறை நிராகரிப்பிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே என்னுடைய இரட்சகனை இவ்வளவு அழகிய முறையில் புகழக்கூடியவர் யார் தேடி செல்கிறார்கள். அந்த சப்தம் அந்த திசையை நோக்கி தேடி சென்று பார்த்தால் அங்கு ஒரு மனிதர் இருக்கிறார். கேட்கிறார்கள், இப்பொழுது அந்த தஸ்பீகை நீங்களா கூறினீர்கள்? ஆம், நான் தான் கூறினேன். இன்னொரு தடவை அந்த தஸ்பீகை கூறுங்களேன் என்பதாக கேட்கும்போது அந்த மனித தோற்றத்தில் இருக்கக்கூடிய மலக்கு சொல்கிறார், தஸ்பீகை சொல்ல வேண்டும் என்றால் சும்மா சொல்ல முடியாது, அதற்கு ஏதாவது பகரம் தர வேண்டும் என்பதாக சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சமும் யோசிக்கவில்லை. இதோ இரண்டு மலைகளுக்கு மத்தியில் ஆடுகள் இருக்கின்றன, அதில் பாதியை உங்களுக்கு தந்து விடுகிறேன். எத்தனை நூத்து எத்தனை ஆயிரக்கணக்கான ஆடுகள் இருந்திருக்கும். ஒரு தடவை அல்லாஹுடைய புகழை கேட்பதற்காக பாதியை கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அந்த மலக்கு அந்த பாதி ஆடுகளை வாங்கி கொண்டு அவர் சொல்லுகிறார், அந்த தஸ்பீகை மறுபடியும் சொல்லுகிறார். இருந்தாலும் அவர்களுக்கு அந்த பேராசை, அல்லாஹ்வை புகழ்வதை கேட்க வேண்டும்ங்கிற பேராசை, அது மனசு திருப்தி அடையலை. இன்னொரு தடவை அல்லாஹ் புகழக்கூடிய வாசகத்தை கேட்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்லை அப்படின்ட்டு திரும்ப அந்த மனித தோற்றத்தில் இருக்கக்கூடிய மலக்கிடத்துல கேட்கிறாங்க, நீங்க இன்னொரு தடவை அந்த புகழ் வாசகத்தை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ ஏதாவது பகரம் தந்தாதான் இப்பயும் மறுபடியும் புகழ முடியும் என்பதாக சொல்றாங்க. அதற்கடுத்து மீதி இருக்கக்கூடிய அந்த மொத்த ஆட்டு மந்தையையும் நான் உங்களுக்கு தந்து விடுகிறேன், நீங்கள் புகழ் வாசகத்தை சொல்லுங்க என்பதாக சொல்றாங்க. அதையும் வாங்கி கொண்டு அந்த மலக்கானவர் அந்த புகழுடைய வாசகத்தை சொல்றாரு. இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு திருப்தி அடையவில்லை. மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தையை கேட்க வேண்டும் என்ற ஆசை அவர்களை உள்ளிலிருந்து தூண்டிக் கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய முழு உள்ளமும் அல்லாஹ்விலே லயித்து விட்டிருந்தது. அல்லாஹ்வை புகழக்கூடிய வாசகத்தை கேட்க வேண்டும் என்ற ஆசை அவர்களை தூண்டிக் கொண்டே இருந்ததின் காரணமாக அடுத்து மீண்டும் கேட்கிறார்கள், இன்னொரு தடவை நீங்கள் அல்லாஹ்வை புகழுங்கள், அதை நான் கேட்க ஆசைப்படுகிறேன் என்பதாக கேட்கும் போது, முன்னர் உங்களிடத்திலே செல்வம் இருந்தது, அதை எனக்கு தந்தீர்கள், அதற்கு பகரமாக உங்களை அல்லாஹ்வை நான் புகழ்ந்தேன். இப்பொழுது உங்களிடத்தில் தருவதற்கு என்ன இருக்கிறது? எதுவும் இல்லையே, நீங்கள் என்ன பகரம் தருவீர்கள்? அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களா, உங்களிடத்தில் ஆட்டை தானே தந்தேன், அதை மேய்ப்பதற்கு இடையன் இல்லையே, நான் என்னை உங்களுக்கு அடிமையாக தந்து விடுகிறேன், என்னையே உங்களுக்கு அடிமையாக வித்து விடுகிறேன். இன்னொரு தடவை சொல்லுங்கள். அடிமையாக ஆகுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
அவருடைய ஒரு பொருள் மாதிரி, வீட்டுல ஒரு காசு கொடுத்து பொருள் வாங்கி வைக்கிறோம், அந்த பொருள் எப்படி நமக்கு முழுமையாக சொந்தமோ, அது ஒரு பானை இருக்கிறது, அதுல தண்ணி ஊற்றி புழங்குறதுக்கும் நமக்கு உரிமை இருக்கிறது. அதை விலை கொடுத்து வாங்கிவிட்டோம் என்று சொன்னால் அதை கீழே போட்டு உடைப்பதற்கும் நமக்கு உரிமை இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு அடிமை என்பவரும் காசு கொடுத்து வாங்குற மாதிரி, அப்படி என்னை நான் உங்களுக்கு அடிமையாக சமர்ப்பித்து விடுகிறேன், என்னையே நான் விற்று விடுகிறேன், இன்னும் ஒரு தடவை அல்லாஹுடைய புகழை கூறுங்கள் என்பதாக கேட்கிறார். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது பிரியம், அல்லாஹுடைய பெயரை அல்லாஹுடைய புகழை கேட்பதின் மீது அவர்களுக்கு பிரியம் இருந்தது. ஆக செல்வம் என்பது அவர்களுடைய பார்வையில் ஒரு பொருட்டாக இருக்கவில்லை. அல்லாஹுடைய அன்பு நேசம் பாசத்திற்கு முன்னால் அதை துச்சமாக மதித்தார்கள், அதை காலுக்கு கீழாக கருதினார்கள். அதை அர்ப்பணித்து விட்டு தன்னுடைய அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய அன்பை நிரூபித்து காட்டினார். அந்த மலக்கானவர் அல்லாஹ்விடத்தில் நடந்த சம்பாஷணையும் நான் உங்களை சோதிப்பதற்கு தான் வந்திருந்தோம் என்பதையும் கூறி அதை திரும்ப ஒப்படைத்து விட்டு சென்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இது செல்வத்தில் வந்த சோதனை. முதலாவது உயிரில் சோதனை, அடுத்து செல்வத்தில் சோதனை, அடுத்து குடும்பத்தில் சோதனை. முதல் மனைவி திருமணம் முடித்து நீண்ட நாட்கள் குழந்தை இல்லை. பிறகு இரண்டாவது மனைவியை முடிக்கிறார்கள். மனம் முடித்து அவங்களுக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லை. குழந்தை இல்லாம அறுபது வருடங்கள் தொடர்ந்து துவா செய்திருக்கிறார்கள், யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியத்தை. அறுபது வருடம் துவாவுக்கு பிறகு ஒரு ஹலீம், சகிப்புத்தன்மை உள்ள சிறப்பான ஒரு குழந்தையை அல்லாஹ் தஆலா கொடுக்கணும். எண்பது வயசு தாண்டுது. அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தை நல்ல புள்ள, சேட்டக்கார புள்ள, தொந்தரவு பிடிச்ச புள்ள, சைத்தான் தன்மை உள்ள புள்ள அப்படிலாம் கிடையாது, நல்ல புள்ள. அப்படிப்பட்ட பிள்ளை குழந்தை பிறக்குது. ஆனால் அல்லாஹ் தாலாவுடைய சோதனை அந்த பிள்ளைய அந்த பிள்ளையுடைய தாயோடு சேர்த்து மனித சஞ்சாரமே இல்லாத விவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திக்கல் முஹர்ரம், எப்படிப்பட்ட இடம், எந்த ஒரு விளைச்சலும் இல்லாத ஒரு பூமியில, பூண்டுகள் இல்லாத பூமியில போய் விட்டுட்டு வரணும் அப்படிங்கிறது சோதனை. அல்லாஹ் தாலாவுடைய எத்தனை, அதாவது எண்பது வருஷத்துக்கு பிறகு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை மேல எவ்வளவு பாசம் இருக்கும், எவ்வளவு நேசம் இருக்கும், எவ்வளவு ஆர்வமா இருக்கும். அந்த குழந்தைய அல்லாஹ் தாலா சொல்றார், அவருடைய தாயோடு சேர்த்து எந்த ஒரு ஆதரவும் இல்லாத ஒரு பூமியில விட்டுட்டு வாங்கன்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக தன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டு எல்லா எதுக்கு உருவாத மனசா இருந்தாலும் குழந்தைக்காக உரு உருகிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுக்காக அதை கூட உருக விடாமல் அல்லாஹ்வுடைய பாசத்தை நேசத்தை நிரூபிக்கும் முகமாக தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய மனசை கல்லாக்கி அந்த பிள்ளைய அந்த பாலைவனத்துல போய் விட்டுட்டு வர்றாங்க.
எடை எடை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறது, நபியாக இருக்கிறது பாலஸ்தீன்ல. ஆனால் விட சொல்றது மக்கா முக்கர்ரமாவுல. ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டருக்கு மேல தூரம் வருது. அவ்வளவு தூரத்துல விட்டு வருவாங்க. வருஷத்துக்கு ஒருக்க இடையில போய் பார்ப்பாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்துல சொல்றான், பலம்மா பலக மாயு மாஹு சாய, சை என்ற பருவத்தை அந்த குழந்தை அடைகிறது. சை என்ற பருவத்துக்கு முஃபஸிரீன்கள் வழக்க சொல்றாங்க. பிறந்த பிறந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வாப்பாவோட நடக்குது. வாப்பா நடக்கிறாரு, ஆனா அந்த நடைய மேட்ச் பண்ணணும்னா இந்த குழந்தை ஓடுனா தான் முடியும். அந்த அளவுக்கு ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்ல, ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு, அந்த மாதிரி ஒரு பருவம் பருவம் தான் அந்த சை என்று சொல்லக்கூடிய பருவம். அந்த பருவத்தை அடையும் போது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கனவுல காட்டுறான். மூன்று நாட்கள் தொடர்ந்து கனவு பார்க்கிறாங்க தன்னுடைய குழந்தைய அறுத்து பலியிடுற மாதிரி. முதல் நாள் கனவு பார்த்துட்டு அவங்க நினைச்சாங்க, அதாவது பிறை எட்டு யௌமு தர்வியா, பிறை ஏழு யௌமு, அந்த துல்ஹஜ் மாசத்துடைய பிறை ஏழுல முதல் கனவு காண்கிறாங்க. இது வந்து அவங்க ஏதோ அர்த்தம் இல்லாத கனவுன்னு நினைச்சு விட்டுறாங்க. அடுத்து யௌமு தர்வியா, சந்தேகம் வரக்கூடிய ஒரு நாள். ரெண்டாவது நாளும் கனவு காண்றாங்க. ஆஹா, இது திரும்ப ரெண்டாவது தடவை இந்த கனவு வந்திருக்குது, இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குமோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படுது. ஒன்பதாவது பெற யௌமு அரஃபா, உறுதி ஏற்படக்கூடிய நாள். மூணாவது நாளும் அதே கனவு காண்றாங்க, உறுதி ஏற்பட்டுச்சு, இது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஏன்டா நபிமார்களுடைய கனவுகள் இருக்குது, அது வஹியாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கொடுக்கப்படுறதுக்கு கொடுக்கப்பட்டதுடைய முதல் ஆறு மாதங்கள் அவர்களுக்கு கனவு வஹியாகத்தான் வந்தது. சொல்லப்படுது இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல ஆறு மாதங்கிறது நாற்பத்தி ஆறுல ஒரு பங்கு. கனவு என்பது நபிமார்களுடைய கனவு என்பது வஹியுடைய நாற்பத்தி ஆறுல ஒரு பங்கு என்பதாக சொல்லுவாங்க. அப்போ நபிமார்களுடைய கனவு வஹியாக இருக்கிறதுனால அவர்கள் தன்னுடைய பிள்ளைய அறு அறுத்து கொடுக்கிறது இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதாக விளங்கி அவங்க புறப்பட்டு போறாங்க. போய் மகன்கிட்ட போய் சொல்றாங்க, கால யா புனைய இன்னி அராஃபில் மனாம் அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. மகனே, நான் என்னுடைய கனவுல பார்த்து உன்னை அறுத்து பலியிடுற மாதிரி பார்த்தேன், நீ என்ன நினைக்கிறாய்? அல்லாஹ்வுடைய கட்டளை இதை நிறைவேற்றி தான் ஆகணும். ஆனால் தகப்பன் என்ற அடிப்படையிலே, தர்பியத்தை என்ற அடிப்படையிலே செக் பண்றாங்க, பிள்ளையுடைய மனோநிலை எப்படி இருக்குது, புள்ள அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்கிறதுக்கு தயார் நிலையில இருக்கிறாரா அல்லது மறுப்பு தெரிவிக்கிறாரா, மனசளவுல தயாரா இருக்கிறாரா இல்லையாங்கிறத தய சோதிக்கிற அடிப்படையில கேட்கிறாங்க. மா பாதையா மாதா தரா, நீ நீ என்ன நினைக்கிற என்பதாக சொல்லும்போது அவங்க அழகிய முறையில வளர்க்கப்பட்டவங்க. தாய் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி மிகவும் தீன்தாரியான தீன் பற்றுள்ள ஒரு பெண்மணி. அவங்களுடைய வளர்ப்பு, அந்த அந்த நல்ல வளர்ப்புடைய பிரதிபலன் அவங்கள்ட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை பிரதிபலிச்சிச்சு. சொன்னாங்க, காலையா அபத்திஃபால் மா துமர், என்னுடைய தந்தையே, உங்களுக்கு எதை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கட்டளையிடப்படுகிறதோ அதை செவ்வையாக நடத்தாட்டுங்கள், நல்லபடியா நிறைவேற்றுங்க என்பதாக சொன்னாங்க. சொன்னாங்க, என்னை உம்மா இருக்கிற இடத்துல வச்சு அறுக்க வேணாம், அங்க இருந்தா எங்க உம்மாக்கு என்னுடைய கழுத்து துண்டிச்சு இருக்க இருக்கிறத பார்த்து சிரமம் ஏற்படும், தூரமா கூட்டிட்டு போய் அறுங்க. அதே மாதிரி என்னுடைய கை கால்களை அவுத்து வைக்க வேணாம், ஏண்டா அறுக்கும் போது நான் துடிச்சா அது உங்களுக்கு மனசு கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி என்னைய முகத்தை திருப்பி வச்சு வேணாம், என்னைய குப்புற படுக்க போட்டு என்னைய அறுங்க என்பதாக சொல்றாங்க. காரணம் என்ன? எந்த சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு குறைய குறையாக தடையாக நான் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக அவர்களும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார்கள். அந்த நேரத்துல இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அதை ஏத்துக்கிட்டு ஒரு கையில தலைமுடிய குப்புற படுக்க வச்சு தலைமுடிய இழுத்து பிடிச்சிருக்கிறாங்க, இன்னொரு கையில கத்திய வச்சு அல்லாஹ முன்னோக்கிய வண்ணமாக வானத்தை பார்த்து அறுக்கிறாங்க. அறுத்தால் எப்படிப்பட்ட ஒரு தருணம் அது! அப்பொழுது அல்லாஹ் தஆலா பார்த்தது, என்னுடைய அடியான் எனக்காக எதையும் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறானா இல்லையா என்பது. அவர்கள் முழுமையாக தன்னை சமர்ப்பித்தார்கள். தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய உயிரை எதையுமே அவர்கள் அல்லாஹுக்கு முன்னால் ஒரு பொருட்டாக கருதாமல் அனைத்தையும் சமர்ப்பித்தார்கள். அல்லாஹ் தாலா அந்த கொல கத்திக்கு கட்டளையிட்டான் அறுக்க கூடாது என்பதா. அந்த கத்தி இறக்க அறுக்கக்கூடிய தன்மையை இழந்து விட்டது. கோபத்தில் அந்த கத்தியை தூக்கி எறிந்தார்கள். அது பாறையை துண்டாக்கி விட்டது. அந்த அளவுக்கு கூர்மையான கத்தி அது. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி அந்த கத்திக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய கழுத்தை அறுக்க முடியவில்லை. ஆக அதற்கு பதிலாக அல்லாஹ் தஆலா ஒரு ஆட்டை அனுப்பி அதை குர்பானி கொடுக்க சொன்னான். அவர்களுடைய அந்த குடும்பத்தார் அல்லாஹ்வுடைய நேசத்தில் செய்த ஒவ்வொரு தியாகமும் அது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரியாக ஆகிவிட்டது. அந்த முன்மாதிரியை ஒரு வணக்கமாக ஆக்கிதான் அல்லாஹ் தஆலா ஹஜ் என்ற கடமையை நமக்கு தந்திருக்கிறான். இந்த நேரத்திலே பெருநாள் கொண்டாடுவதை, இதிலே சில அமல்களை செய்வதை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த குடும்பத்தாருடைய தியாகத்தை நினைவு கூறும் வண்ணமாக, அதே போன்று இறை நேசம், அல்லாஹுக்காக நம்மளை அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை, அல்லாஹுடைய தீனை ஹயாத்தாக்குவதற்காக நம்மை நாமே முன் முன் முற்படுத்தக்கூடிய தன்மை அது நமக்கு வர வேண்டும், அந்த சிந்தனை வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அமல்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் உள்ளதுதான் இந்த குர்பானியுடைய அமலாக இருக்கிறது. குர்பானி இருக்கிறது. சஹாபாக்கள் கேட்டார்கள், மா ஹாதிஹில் அதாஹி, இது என்ன, இது என்ன அமல், குர்பானி என்ன அமல் என்பதாக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹீம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது என்பதாக சொன்னார். அதனால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், இந்த அமல் செய்வதனால் எங்களுக்கு என்ன கூலி கிடைக்கும் என்பதாக சஹாபாக்கள் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அறுக்கக்கூடிய பிராணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரோமத்துக்கும் பகரமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் இது ஒரு நம்முடைய மதுஹபில் மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாக சுன்னத்தாக இருக்கிறது. அதை வலியுறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, யாருக்கு குர்பானியை பெருநாள் தினத்தன்று அதற்கு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்குள் குர்பானி கொடுக்க வேண்டும், இந்த இடைப்பட்ட நாளிலே குர்பானி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் இருந்தும் யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் நம்முடைய தொழுமிடத்திற்கே வர வேண்டாம், பெருநாள் தொழுகைக்கே வர வேண்டாம் என்பதாக மிக வன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். ஆக யாரிடத்திலே குர்பானி கொடுப்பதற்குரிய தகுதி இருக்கிறதோ அப்படிப்பட்ட வீட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புதாரிகள் அவர்கள் கண்டிப்பாக குர்பானி கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதில் அதற்காக வேண்டி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒழுக்கங்கள் அதை நாம் பேண வேண்டும். அந்த குர்பானி பிராணியை அதற்கு முன்னால் கத்தியை தீட்டாமல் இருப்பது, ஒரு பிராணிக்கு பக்கத்துல வச்சு இன்னொரு பிராணியை அறுக்காமல் இருப்பது, இது போன்று ஏராளமான அதற்குண்டான ஒழுக்கங்கள் இருக்கிறது. அதே போன்று இந்த துல்ஹஜுடைய கடைசி பத்து நாட்கள், ஆரம்ப பத்து நாட்கள், அதிலேயும் குறிப்பாக பெருநாளுக்கு முந்தைய தினம் அரஃபாவுடைய தினமாக இருக்குது. இது மன்னிப்புடைய தினமாக இருக்கு. இந்த நாள்ல அதிகமான அல்ல அடியார்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்பதாக வருது. அப்ப அந்த நாள்ல இந்த மாதத்துடைய ஆரம்ப ஒன்பது நாட்களுமே நோன்பு பிடிக்க வேண்டிய நாட்கள். அது முடியாட்டி குறைந்தபட்சம் திங்கள் செவ்வாய் இந்த நாட் திங்கள் வியாழன் இந்த நாட்களிலாவது நோன்பு பிடிப்பது. கடைசி பட்சம் கடைசி பட்சம் இந்த அரஃபாவுடைய நோன்பை நாம் மிக முக்கியத்துவத்துடன் பிடித்தே ஆக வேண்டும். காரணம் என்று சொன்னால் ஹதீஸிலே வருகிறது, சௌமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹ், அந்த அரஃபாவுடைய தினத்துடைய நோன்பு இருக்கிறதே அதற்குரிய கூலி யுகஃபிரு சனத்தல்லத்தி கப்லஹா சனத்தல்லத்தி பஅதஹா, ஒரு வருடம் முந்தி அதற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு வருடம், இந்த ரெண்டு வருடத்துல செய்த பாவங்களுக்கு அது குற்ற பரிகாரமாக ஆகிவிடுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அது முக்கியத்துவத்துடன் இந்த அமல்களை கடைபிடிப்பது, குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் நகம் முடிகளை வெட்டுவதை அதை இந்த நாட்களிலே தவிர்த்துக் கொள்வது, இது போன்று என்னென்ன அமல்கள் சொல்லப்பட்டதோ அவை அனைத்தையும் கடைபிடித்துக் கொள்வது, அதில் நாம் விளங்க வேண்டிய நிறைய சட்டங்கள் இருக்கின்றன, அதை உலமாக்களை கேட்டு அதை தெரிந்து கொள்வது, அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.